இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு ஃப்ரை இல்லைன்னா உருளைக்கிழங்கு தோசைக்கல் பொரிச்சது, தோசைக்கல்லில் பொரிச்சது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். உருளைக்கிழங்க கட் பண்ணி கழுவி ரவுண்ட் ரவுண்டாக நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா விரகிக்கோங்க. இதுக்கு கூட உங்களுக்கு சிக்கன் பொடி டேஸ்ட் பிடிக்கணும், சிக்கன் பொடியும் இல்லைன்னா மட்டன் பொடி, இதில் ஏதாவது ஒரு பொடி போட்டாலும் அதுவும் பிடிக்கும் சிலவங்களுக்கு. எனக்கு இதுதான் பிடிக்கும், சிம்பிளாக பண்ணுறது தான் பிடிக்கும். நான் அதனால் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இது அதே போல் கொஞ்சம் தண்ணி ஊறும், அந்த அளவுக்கு விரவிக்கோங்க. லைட்டாக அதில் பிடிக்கிறதுக்காக லைட்டாக நம்ம விறக விறக கொஞ்சம் தண்ணியாக வரும் அதுலேருந்து, உருளைக்கிழங்குலேருந்து அந்த அளவுக்கு விரவிக்கோங்க. விரவி அந்த அளவு ஆயிடுச்சுன்னா தோசைக்கல்ல எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதான் நம்ம எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்க எல்லாத்தையும் அதில் போட்டு மறைச்சி மறைச்சி போட்டு பொரித்து எடுத்துப்போம். இதை சட்டியில் நம்ம வேறு சட்டியில் எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி பொரிக்கக்கூடாது. தோசைக்கல்லில் தான் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை மாதிரி பொரித்து எடுக்கணும். சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் பக்கா சைடிஷ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக ஒரு சாதம், மீன் குழம்பு இல்லை சாம்பார் இது காம்பினேஷன் பக்காவாக இருக்கும். மீன் குழம்பு இது காம்பினேஷன் பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக முடியும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கறி லீஃப் போட்டு ஃபைனலாக கறி லீஃப் மேலோட்டு தூவி அதை லைட்டாக மறைச்சி விட்டுட்டு அருவில் ஒதுக்கி எண்ணெய் எல்லாம் நடுவில் இதாகிறது அளவுக்கு எண்ணெய் எல்லாம் நடுவில் எப்படி சொல்கிறது, எண்ணெய் தவறுற அளவுக்கு வச்சுட்டு எடுத்து சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?